வணக்கம் friends, welcome to my channel Terrace Garden Art. இன்றைக்கி வந்து பாருங்கள், நம்ம ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். பாருங்க, ரொம்ப சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்கோம். இதை ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு நாலஞ்சு நாள் ஆகும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஐட்டம் வச்சுட்டு ரெடி பண்ணியிருக்கோம். கிச்சனில் கிடைக்கிற ஈஸியான ஐட்டம் கடுகும் கடலை ரெண்டு ஐட்டம் வச்சுட்டு நம்ம வந்து இந்த லிக்விட் ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கோம். வின்டர் டைமில் இதை போட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். ரெண்டுமே வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கு. எடுத்துட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுட்டு பவுடர் ஃபார்ம் ஃபார்மில் வந்து நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவுடரு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். பாருங்க, ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கு. அதில் இந்த நூறு கிராம் பவுடர், ஐம்பது ஐம்பது கிராம் டோட்டல் வந்து இது ஒரு நூறு கிராம் இருக்குது பவுடரு. இதை வந்து நம்ம குளிர் காலத்தில் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். வெயில் டைமில் வந்து நம்ம கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் கேப் ஒரு நாற்பது நாளுக்கு ஒருக்கா கொடுக்கணும். இப்போ வந்து அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம். ரெண்டு லிட்டர் தண்ணி நூறு கிராம் நம்ம ரெடி பண்ண பவுடரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் நம்ம அப்படியே வைக்க போகிறோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து ஒருக்கா வந்து ஒரு குச்சி வச்சுட்டு பாருங்க, நம்ம வந்து கிளாக் வைஸ் சுற்றணும். அது ஒரே சைடு வந்து சுற்றணும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு வாட்டி நாலு நாள் வந்து நம்ம இதே மாதிரி குச்சி வச்சு அதை வந்து சுற்றுவோம். ஒரு ஃபோர் டைம் சுற்றுவோன்னு வைங்க நாலு நாளில், சரிங்களா? அப்புறம் க்ளோஸ் பண்ணி வச்சிடுவோம். அஞ்சாவது நாள் பாருங்க எப்படி நல்லா சூப்பராக நமக்கு வந்து ஃபர்டிலைசர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ரெண்டு லிட்டர் தண்ணியில் நம்ம ஊற வச்சது. இப்போ வந்து குளிர் காலம் இருக்கும்போது இந்த ரெண்டு லிட்டர் தண்ணியில் எட்டு லிட்டர் தண்ணி நம்ம போட போகிறோம். இதே வந்து வெயில் காலம் இருந்தால் ரெண்டு லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோமா லிக்விடு, அதில் வந்து நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு லிட்டராக ஊற்றிக்கோங்க. ஒரு ஐம்பது பர்சன்ட் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்றணும், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதை வந்து கொஞ்சம் ஹீட் இருக்கும், நல்லா வந்து ஹீட் ஹீட் டைப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணிட்டோம். டோட்டல் வந்து ஒரு பத்து லிட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூச்செடிக்கு கொடுக்கல. பூச்செடிக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். இப்போ குளிர் டைமில் என்ன ஆகுதுன்னா இலை வந்து இலைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளாக மாறிடும், காஞ்சிரும். இதை போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், நான் இது ஆல்ரெடி ஒரு வாட்டி பயன்படுத்தியிருக்கேன் ஒரு மாதம் முன்னாடி. இப்போ பாருங்கள், இலையெல்லாம் அவ்வளோ நல்லா க்ரீன் ஷைனிங் உள்ளது இருக்குது பார்த்தீங்களா? இதை பயன்படுத்தினதால உங்களுக்கு குளிர் காலத்தில் ரொம்பவே நல்லா இருக்கும். பூச்செடிக்கு ஊற்றிக்கலாம், அப்புறம் காய்கறி செடிக்கும் ஊற்றிக்கலாம். இது வந்து மூணுமே மூணு வந்து பூச்செடியில் ஊற்றிருக்கோம். அப்புறம் ரோஜா செடியில் கூட நான் ஊற்றிருக்கேன். அதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி செடி இருக்குது. தக்காளி செடி கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த லிக்விட் வந்து நீங்கள் எப்போவுமே ஒரு முப்பது நாள் கேப் விட்டுட்டு தான் கொடுக்கணும். வின்டர் டைமில் முப்பது, வெயில் காலம் இருந்தால் நாற்பது நாள் நீங்கள் கேப் கொடுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து செடிக்கு வந்து நல்லா இஃபெக்ட் ஆகும், வளர்ச்சி இருக்கும். இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் அதை வந்து ரேஷியோ போடணும். தண்ணி தண்ணியோட ரேஷியோ ரெண்டு லிட்டருக்கு வந்து எட்டு லிட்டரு, வெயில் காலம் இருந்தால் ரெண்டு லிட்டருக்கு வந்து பன்னெண்டு லிட்டரு. அந்த மிக்சிங் கண்டிப்பாக பண்ணணும். எல்லா வெஜிடபிள் செடிக்கும் பூச்செடி எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கேன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. சப்ஸ்கிரைப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மாடி தோட்டமில் வேறு நீங்கள் என்னென்ன காய்கறி வளர்த்துறீங்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.